Vee's Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு புளி சாதம் செய்யலாம். இது வந்து நம்ம சின்ன வயசாக இருக்கிறப்ப எங்காச்சும் போகிறப்ப புளி சாதம் கட்டி கொண்டு போவோம். அதே புளி சாதம் தான் இருக்கிற சமையல்லையே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு சமையல் புளி சாதம். இதுவரை நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தந்தவங்களுக்கு மிக்க நன்றி. இனி சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தரப்போகிறவங்களுக்கும் நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதீங்க, சப்ஸ்கிரைப் செஞ்சுக்குங்க. வாங்க எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றாத ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு இதை போட்டு லேசாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் வணங்கின பின்னாடி கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வணக்கி விடுங்க. இந்த கருவேப்பிலை பொரியிற அளவுக்கு ஆகணும், அந்த அளவுக்கு வணக்கி விடுங்க. வணக்கி ஆறின பின்னாடி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து, நல்லெண்ணெய் காஞ்சோடனையும் கடலப்பருப்பு, உளு உளுந்தம்பருப்பு ரெண்டும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா பொன்னிறமாக வரையும் வறுக்குங்க. வறுத்த பின்னாடி ஒரு மூணு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக வெட்டி அதையும் போட்டு தாளித்து விடுங்க. கூட கருவேப்பிலை வேணும்னா சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்சாச்சு. இப்போ வேணும்னா ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு சேர்த்திக்குங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகா இதையும் சேர்த்தி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. கலக்கின பின்னாடி இது கூட அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. உப்பை தேவையான அளவு உப்பு சேர்த்திக்குங்க. இதை சேர்த்தி வணங்கின பின்னாடி ஒரு டூ மினிட்ஸ் வணக்கின பின்னாடி ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி ஊற வச்சு நல்லா பிசைஞ்சு ஊற்றிக்குங்க. இந்த புளி ஈஸியாக கரையிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும், நல்லா வரும். இப்போ புளியை ஊற்றி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திக்காகிற வரையும் கிளறி விடுங்க. அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்மளுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இது கூட நாங்கள் இரநூத்தம்பது கிராம் பாஸ்மதி ரைஸ் வேக வச்சு வச்சுருக்கோம். அதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. ஒரே டைமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப ஃபுல்லாக அப்ளை ஆகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக அப்ளை ஆகும். இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இது கூட வத்தல் அந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பக்கோடா, பஜ்ஜி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கடைசியாக இது கூட நாம் வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை ஒரு அரை கப் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. இது பாஸ்மதி ரைஸுனால பொறுமையாக பார்த்து கிளறி விடுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.